வணக்கம் சந்தீப், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க சார். நீங்க நல்லா இருக்கீங்க சார்? சார், நீங்க வந்து வீட்டுக்கு போன வீடியோ பயங்கர இம்பாக்ட் திருப்பூர்ல.
நல்லா இருக்கேன் சந்தீப். சரி, ஓகே. நீங்க சொன்ன மாதிரி தான்.
அந்த
குட் குட் சந்தீப், சொல்லுங்க.
ஆமாங்க சார். இப்போ என்னோட கொஸ்டின் என்னன்னா, இப்போ நம்ம ஒருத்தர் மட்டும் இந்த இந்த வேலையை செய்யறது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க சார்.
ம்.
கஷ்டமானா எல்லா வேலையும் நம்மளே பார்க்குற மாதிரி இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம டீம்ல இப்போ ஜாயின் பண்ற எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி விட்டீங்கன்னா, நாங்கள் ஈஸியாக அவங்களோட கோஆர்டினேட் பண்ணி திருப்பூர்ல இருக்கவங்க மட்டும் அவங்க கூட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளுடைய பயன்படும் ஆல்ரெடி பயணிச்சுட்டு இருக்கோம்.
கண்டிப்பா பண்ணுவோம் சந்தீப், கண்டிப்பா பண்ணுவோம்.
அது ஒரு அரசியல் சார்ந்து அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி பொதுமக்கள் உங்கள்கிட்ட வரும்போது எங்களோட கனெக்ட் பண்ணி விட்டீங்கன்னா கொஞ்சம் நம்ம ஒரு ரெகுலர் மீட்டிங்ஸ், ரெகுலர் ஒரு இது மாதிரி நாங்கள் அடுத்த ஒரு இது உருவாக்கிடுவோம். ஸோ அது இம்பாக்ட்.
கண்டிப்பா பண்ணுங்க சந்தீப், நம்ம பண்ணுவோம். தோழர் இனாமுல் எல்லாம் அதுக்காக தான் வேலை செய்யறாங்க. நான் வந்து இதை காங்கிரஸ் காங்கிரஸ் இல்லை அப்படின்லாம் நான் பார்க்கல.
சரி.
எனக்கு வந்து இது வந்து ஒரு பேசிக் ஹியூமனிட்டி இருக்கவங்க எல்லாம் ஒன்னா சேரணும், ஒன்னா பேசணும், ஒன்னா பழக்கணும், ஒன்னா நிறைய விஷயங்கள்ல பயணிக்கணும். அதுக்கான ஃபோரமா தான் நான் பாக்குறேன். அதனால வந்து கண்டிப்பாக இதுல இணையிற எல்லா தோழர்களும் நம்ம வந்து முன்னாடி போவோம். முன்னாடி வந்து ஒரு நல்ல ஒரு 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 நல்ல ஒரு மூவ்மெண்டாக நம்ம வந்து மாறுவோம். நம்மளால என்ன செய்ய முடியும்? நமக்கு என்ன மேக்சிமம்னா ஒரு 20 வருஷம் இருக்குமா நம்ம லைஃப்ல 20-25 வருஷம். அதுக்குள்ள நம்ம என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் நம்ம செய்வோம். அப்புறம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டைம்ல வாழ்றோம், வரலாறோட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டைம்ல வாழ்றோம். இன்னைக்கு போராட்டங்களுக்கு தேவை இருக்கு, உண்மையான தியாகங்களுக்கு தேவை இருக்கு. அதுக்கு நீங்களும் நானும் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நினைக்கும் போது எனக்கே ரொம்ப பெருமையா தான் இருக்கு. அதனால அதை அப்படிதான் நம்ம அணுகணுமே தவிர ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு யோசிச்சேன்னா வேலைக்காகாது. ஸோ கண்டிப்பா ஒரு நெட்ஒர்க் பண்ணுவோம், ஆக்டிவா ஆக்ஷன் ஓரியன்டா நம்ம பண்ணுவோம். அது நிறைய நல்ல உள்ளங்கள் எல்லாரும் ரெடியா இருக்காங்க. நம்ம வந்து இணைக்கணும், அவ்வளவுதான். அதுக்கான வேலைகளை கண்டிப்பா செய்வோம். நீங்களும் நானும் சேர்ந்தே செய்வோம். நல்லது சார்.
கோயம்புத்தூர் வடக்கு மாவட்டங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஸ்டேட் காங்கிரஸ் செக்ரட்டரியா இருக்கிறேன் சார். நான் கிட்டத்தட்ட 1973ல இருந்து நான் பாலிடிக்ஸ்ல இருக்கிற ஓல்டு காங்கிரஸுங்க.
சூப்பர் சூப்பர் விஜய். சரிங்க, வெரி நைஸ்.
அன்னைக்கெல்லாம் வந்துங்க சார், இப்போ வந்து காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு மதச்சார்பற்ற கொள்கை கையில் எடுத்துங்க சார்.
ம் ம் ம்.
இந்தியா முழுவதுமே சிறுபான்மை மக்கள், தலித்துகளுக்கு ஒரு பாதுகாப்பான இயக்கமா இருந்துச்சு சார்.
கண்டிப்பா.
எல்லாருமே வந்து அந்த காலகட்டத்துல இந்திரா காந்தி இருக்கிறப்போ, ராஜீவ் காந்தி பேர்ல எல்லாமே நமக்கு காங்கிரஸுக்கு தான் சார் வாக்களிச்சாங்க.
ம் ம் ம்.
இன்றைக்கு ஒரு மதச்சார்பற்ற கொள்கைகளை நாம் எடுத்த போதிலும் கூட நாடு முழுவதும் இன்னைக்கு சிறுபான்மையினுடைய மக்கள் வந்து பலவாறு பிரிஞ்சு ரீஜனல் பார்ட்டிஸ் கையில போகுது.
ம் ம்
யுனாமினேஸா காங்கிரஸுக்கு இருந்த வாக்கு வங்கி இப்ப இல்லைங்க சார்.
ம் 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 ம்.
அதைய முன்னெடுத்து பண்றதுக்கு ஒரு ஒருங்கிணைப்பை வந்து ஏற்படுத்தணுங்கிறது என்னுடைய ஆர்வங்க.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
ஒண்ணு சார்.
கண்டிப்பா.
ரெண்டாவதுங்க, நீங்க மாவட்ட தலைவர்களோட உங்களுக்கு தொடர்புல வச்சுட்டு எங்க கோயம்புத்தூர் வந்திருக்கீங்க சார், விஎம்சி மனோகரன் கூட ஒரு ஃபங்க்ஷன்ல கலந்துருக்கீங்க.
ஆமாங்க.
அதனாலங்க சார் ஒரு ஒரு அசம்பிளிக்கும் இப்படி ஒரு கருத்தரங்கம் உங்களை வச்சு போட்டா கொஞ்சம் யங்ஸ்டர்ஸை, நியூ கமர்ஸை வந்து நம்ம என்கரேஜ் பண்ண முடியுங்க சார். இது என்னுடைய ஃபீலிங் சார்.
கண்டிப்பா
இதுக்கு உண்டான வழிமுறைகள் நீங்க தான் சார் எடுக்கணும்.
கண்டிப்பா செய்வோம். கண்டிப்பா செய்வோம். கண்டிப்பா செய்வோம்.
ஆமாங்க சார். சரிங்க சார்.
முதல்ல இந்த சோசியல் மீடியால இணைவோம். உங்களுக்கு நிறைய நெட்வொர்க் தெரியும், யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அவங்க எல்லாம் இணைச்சு விடுங்க. இனாமல் இருக்காங்க, அவங்க வந்து கோஆர்டினேட் பண்ணுவாங்க. நம்ம இணைவோம். எல்லாரையும் வந்து நம்ம புரிய வைப்போம். அதாவது வந்து இன்னைக்கு வந்து தலித்துகளுக்கும் மைனாரிட்டிக்கும் எந்த விதமான ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் இது வரைக்கும் இந்தியால ஏதாவது ஒரு விஷயம் சட்ட ரீதியாக ஒரு உரிமைகளோடு கொடுத்த ஒரு பெரிய கட்சி வந்து காங்கிரஸ் கட்சி தான். இதோடைய சித்தாந்தத்தினால் தான் அப்படி இருந்தது. இன்னும் கூட அது வர காலங்களில் அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணணும். முதல்ல அதை நடந்ததை நினைவூட்டணும். நிறைய வேலைகள்லாம் இருக்கு. கட்சின்றதை தாண்டி நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த சிந்தனையை மக்களுக்குள்ள வளர்க்கணும். அதுக்காக எல்லாம் இறங்கி வேலை செஞ்சு ஆகணும். கண்டிப்பாக நீங்க சொன்னீங்கன்னா நம்ம எப்படி பண்ணணுமோ, நான் I am ready for anything. எத்தனை தடவை வேணாலும் எங்க வேணாலும் பேசுறதுக்கு நான் ரெடி. நீங்க வந்து உருவாக்கி நீங்க கேளுங்க, கண்டிப்பா I will be there. நான் கண்டிப்பா எல்லாத்தையும் தாண்டி அதுக்கு முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நான் வருவேன். வணக்கங்க சுகிதா, சொல்லுங்க
வணக்கம் சார். நான் திண்டுக்கல்ல இருந்து பேசுறேன் சார். சுபைதா.
சொல்லுங்க சொல்லுங்க.
சார் உங்களுடைய பேச்சுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க சார். நீங்க சொன்ன மாதிரி அந்த இந்தியா என்னும் சிந்தனை, அதாவது அந்த மனிதாபிமானத்தோட அந்த மக்களுக்காக சேவை செய்யற அந்த ஒரு வாலண்டியர்ஸ் குரூப்பை வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் ஏற்படுத்துங்க சார். ரெடியா இருக்கும். இப்ப நான் வந்து எப்படி போறது, எப்படி செய்யறது அப்படின்னு தெரியாம இப்ப நான்லாம் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணணும் இப்ப அப்படின்றது, ஆனா அதுக்குரிய ஒரு சேனல் இல்லாம இருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய இது மூலமா நீங்க கனெக்ட் ஏற்படுத்துனீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒரு குழு அமைச்சா நல்லா இருக்குங்க சார். லீகலி உமன்ஸ்க்கு ஏற்படுற ப்ராப்ளம்ஸை லீகலி எப்படி இது பண்றது, பேசிக்கா ரோடு, இப்போ ஒரு முனிசிபாலிட்டியில போய் ஒரு சாதாரண மக்கள் சொல்றதுக்கும் ஒரு குரூப்பா போய் சொல்றதுக்கும் வந்து நல்லா இருக்கும்ல சார். ஹலோ.
கண்டிப்பா பண்ணுவோங்க, கண்டிப்பா பண்ணுவோம். நம்ம வந்து நிறைய செய்ய வேண்டியது இருக்கு சுகிதா.
அதாங்க சார். ஸோ இந்த வாலண்டியர்ஸ் ஒர்க்கை இது பண்ணாலே வந்து உங்களுக்கு அந்த எந்த கட்சி எந்த இது மூலமா போகிறோம் அப்படின்னு ஒரு சாதாரண ரொம்ப அடித்தட்டுல இருக்க மக்களையும் கொண்டு போய் ரீச் ஆகும். ஸோ இந்த மாதிரி யாருமே இப்ப கம்யூனிஸ்ட் தோழர்கள் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா
ஆனா நம்ம காங்கிரஸ் பேரியக்கம் காலங்காலமா இருந்தும் அந்த மாதிரிலாம் செஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. அதை உங்க மூலமா செயல்படுத்துங்க சார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
வெறுமனே அரசியல் ஓட்டுக்காக இல்லாம நீங்க சொல்ற மாதிரி இப்படி மக்களுடைய பேசிக் இதுல இருந்து ஆரம்பிச்சாதான் அதான் சார் நிக்கும் மனசுல.
கரெக்ட்.
ஸோ அதுக்கு ஒரு குழு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் ஒரு குழுவை ஆரம்பிச்சீங்கன்னா அந்த குழுல நாங்கெல்லாம் உறுப்பினர் ஆகி பண்றதுக்கு ரெடியா இருக்கோம் சார்.
கண்டிப்பா அதை நான் ஒத்துக்கிறேன்.
அந்த மாதிரி ஏற்படுத்துங்கங்க சார்.
கண்டிப்பா ஏற்படுத்துவாங்க சுபேதா. ஆல்ரெடி அதுக்கான வேலைகள் நடந்துட்டு தான் இருக்கு. ஆல்ரெடி நிறைய தோழர்கள் இணைஞ்சிட்டு இருக்காங்க, நீங்களும் இணைங்க.
ஆ
கண்டிப்பா அதுக்கான வேலைகள் நம்ம பண்ணுவோம். கூடி சீக்கிரமா ஒரு லைவா நம்ம எல்லாம் சந்திப்போம். சந்திச்சதுக்கு அப்புறம் அதுக்கு முன்னெடுத்துட்டு கொண்டு போவோம்.
ஓகேங்க சார். சரிங்க சார். ரொம்ப நன்றி சார்.
Thank you,
உங்கள்ட்ட பேசுனது ரொம்ப சந்தோஷம் sir.
thank you, thank you.
நீங்க சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க சார். எல்லா மனிதர்கள்ட்டையும் நான் நல்லதை மட்டும்தான் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னீங்கங்க சார்.
ஆமா, எல்லார்கிட்டயும் நல்லது இருக்கு, எல்லா எங்கேயாவது.
அது ரொம்ப <laughs> ஆமா, எல்லாத்துட்டையும் பிளஸ் மைனஸ் இருக்கும். நம்ம பிளஸ்ஸ மட்டும் தான் பார்ப்போம்.
ஆமா ஆமா ஆமா.
அதான் முகமது நபி ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை அப்படிதான் தங்களுடைய சகாக்களோட நடந்து போயிட்டு இருக்கும் போது ஒரு கழுதை வந்து செத்து கிடந்ததாம்.
ம்
ஸோ அதை பார்த்துட்டு அது ரொம்ப துர்நாற்றம் அடிக்குதுன்னு மற்ற சகாக்கள்லாம் மூக்க பொத்திட்டு போகும்போது அவர் சொன்னாராம், அந்த கழுதையுடைய பல் பாருங்க எவ்வளவு வெண்மையா பளிர்னு அழகா இருக்கு அப்படின்னு.
ம்
ஸோ அவருக்கு அந்த அதுதான் கண்ணுக்கு பட்டிருக்கு.
ம்
அது மாதிரி மனிதர்கள்ட்ட இதுதான் உண்மையான நேசம் சார்.
ம்.
அவங்கள்ட்ட இருக்கிற அந்த பிளஸ்ஸை தான் நம்ம பார்த்தோம்னா எல்லாமே நல்ல மனிதர்களா தான் இருப்பாங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, நீங்க அவங்க கிட்ட நல்லதை காட்டுனீங்கன்னா அவங்க உங்ககிட்ட நல்லதா காட்டுவாங்க.
ரொம்ப சொல்லுங்க சார்.
அதை முதல் யார் காட்டுறான்றதுதான் முக்கியம். அதுதான் நம்ம முதல்ல செய்யும். சில சமயம் நமக்கு வந்து நிறைய பேர் வந்து நம்மளை கோவப்படுத்துவாங்க, எரிச்சல் படுத்துவாங்க, இல்லைன்னா எதையாவது பண்ணுவாங்க. உடனே நம்மளும் அப்படி மாறிடுவோம், அவங்க கிட்ட அதையே இருப்போம். ஆனா அதுக்கு மாற்றா நம்ம வந்து ஒரு விதமான அவங்க கிட்ட இருக்க நல்ல விஷயங்களை நீங்க பாத்தீங்கன்னா ஈஸியா அதை மாத்திடலாம். நான் என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன். நிறைய இடங்கள்ல சில அரசியல்வாதிகள் எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப கொடூரமா வருவாங்க, கோவமா வருவாங்க. ஒரு 2 நிமிஷம் உட்கார வச்சு அவங்கள கூட பேசுனீங்கன்னா, உங்களுடைய குழந்தைங்க என்ன பண்றாங்க, உங்க பசங்க என்ன பண்றாங்க, என்ன படிக்கிறாங்க, இந்த மாதிரி 2 வார்த்தை கேட்டாலே அவங்க ஆஃப் ஆயிடுவாங்க. ஆஃப் ஆயிட்டு அவங்க நம்ம கிட்ட வேற மாதிரி நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்க கிட்ட இருக்க நல்லதை வாங்குறதும் நம்ம நடந்துக்கிற விதத்துலதான் இருக்கு. அதுக்கான பொறுமை நம்ம கிட்ட இருக்கான்றதுதான் கேள்வி. அதை நம்ம ஏற்படுத்திக்கிட்டா நிறைய விஷயங்கள் நம்ம நிறைய பண்ணலாம்.
எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ஏதோ இருக்கேன்.
<laughs> நீங்க சூப்பரா பண்றீங்கண்ணா.
என்னதான் சூப்பரா பண்றாங்க.
<laughs> நீங்க என்ன பண்ணல, நீங்க தான் இப்போ ட்ரெண்டிங்கே சோசியல் மீடியாவுல.
ஐயோ, நீங்க வேற மகன்.
<laughs>
ஐயோ, ட்ரெண்ட் பண்ணி
இல்ல இல்ல, நீங்க உங்கள மாதிரி நிறைய பேர் வேணும்ண்ணா எங்களுக்கு. அப்பதான் யங்ஸ்டர்ஸ் கிட்ட நாங்க போய் ஈஸியா அப்ரோச் பண்ணுவோம். உங்ககிட்ட நீங்க என்ன சொல்றீங்களோ அதை அப்படியே காப்பி அடிச்சு சொல்றதுக்கு ஈஸியா இருக்கு எங்களுக்கு.
மரகதம் வந்து அவங்க ரொம்ப அண்டர் பிளே பண்றாங்க. இப்ப சமீபத்துல யூஎஸ் போய் அங்க இருக்க சட்டத்தையே மாத்திட்டு வந்துட்டாங்க இவங்க.
<laughs> Thank you அண்ணா. இது எனக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிண்ணா. நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை.
Very good, very good.
நான் பேசி அது வந்து சட்டம் மாறுங்கிறது it's unbelievable.
So அதாவது வாயை திறந்து நம்ம பேசணும்னாலே பாதி விஷயம் மாறிடும் இந்த உலகத்துல. நம்ம பார்த்துக்கிட்டு சும்மா உட்கார்றதுதான் பெரிய பிரச்சனை. அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் மரகதம். மியூட் ஆயிடுச்சு மரகதம்.
அண்ணா, அப்புறம் இன்னொரு விஷயம் நான் கேட்கணும்னு நினைச்சேன்னா, இந்த 33% விமன் ரிசர்வேஷன் இருக்குல்லண்ணா,
யா, சொல்லுங்க. ஆமா,
இந்த விஷயம் வந்து எப்படி விமன்ஸ்க்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்குங்கிறத சொல்லுங்க. அதே மாதிரி இதனால நம் எஸ்சி விமன்ஸ்க்கு என்ன மாதிரி ஒரு பெனிஃபிட் கிடைக்கும், அவங்க எப்படியெல்லாம் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அண்ட் மோரோவர் இன்னொரு விஷயமும் வந்து இங்க நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்ப வந்து இந்த பிஜேபி வந்து டெம்பிள்ஸ் எல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து தலையிடக்கூடாது, வெளியே போங்கன்னு சொல்றாங்களே, இப்ப அவங்க வெளியே போக சொன்னா இதனால வந்து நம்ம மாதிரி இருக்கிற ஆளுங்க எப்படி உள்ள போக முடியும்? இவங்க இந்துத்துவா, இவங்க பிஜேபி இருந்தா எப்படி நாங்க போக முடியும்? இன்னைக்கு கவர்மெண்ட்டை வெளியே போன்னு சொன்னா நாளைக்கு நாங்க எப்படி உள்ள போக முடியும்?
ரொம்ப அருமையான கேள்வி. என்னை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு வந்து சரிசமமான 50% இருந்துதான் ஆகணும். எந்த இடத்துல வந்து பெண்களுக்கு 50% ரெப்ரசன்டேஷன் இல்லையோ, என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து பெரிய ஒரு விளங்குற இடமா நான் பார்க்கல. அதாவது மெரிட்னு நம்ம ஊர்ல ஒரு கான்செப்ட் இருக்கு. அது என்னன்னா, ஒரு எக்ஸாம்ல படிச்சு மார்க் வாங்கினா உனக்கு மெரிட் அப்படின்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது மெரிட்டே கிடையாது. எல்லோருக்கும் இடம் இருந்தால் அந்த இடத்துல தான் மெரிட். மெரிட் என்பது எல்லோரும் எல்லா விதமான ஆண் பெண் எல்லோருக்கும் சமமான உரிமை. ஏன் மூன்றாம் பால் இருக்கவங்க எல்லோருக்கும் சமமான உரிமையும் மரியாதையும் இருந்தாதான் அது ஒரு அருமையான, அது ஒரு மெரிட்னு நான் பாக்குறேன். அதனால வந்து இந்த 33% ரொம்ப லேட்டு. அது வந்து பிஜேபி வாயிலிருந்து வரும்போது அது கண்டிப்பா நடக்கவே நடக்காத மாதிரிதான் கொண்டு வருவாங்க. எப்படி வந்து ஒரு ஜனாதிபதியை வந்து ஒரு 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 பழங்குடியினரை போட்டுட்டு இங்க மணிப்பூர்ல பழங்குடியினரை அடிச்சு கொல்றாங்களோ அந்த மாதிரிதான் பிஜேபியோட வேலை. இது வந்து எல்லாம் நாம் கே வாஸ்தேன்னு சொல்லுவாங்க ஹிந்தியில. அந்த மாதிரி பேச்சுக்காக சில விஷயங்களை பண்ணிட்டு இப்படி எல்லாரையுமே வந்து ஒரு மடைமாற்றம் செய்வதுதான். இவங்களுக்கு அந்த 33% எல்லாம் கொண்டு வந்து அவங்க வரக்கூடாதுன்னு அவங்களே தெளிவா இருக்காங்க. எப்ப டீலிமிட்டேஷன் நடக்கிறது, எப்ப வந்து இவங்க அதை கொண்டு வர்றது. கண்டிப்பாக இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஒரே நாள்ல அந்த 33% கொண்டு வந்தாதான் ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட போது. அது இந்தியா கூட்டணி தான் செய்யும், அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரெண்டாவது வந்து நீங்க இந்த கோவில்களை பற்றியும் அரசாங்கத்தை பற்றியும் எல்லாம் கேட்டீங்க. இதெல்லாம் இவங்க உருவாக்குற ஒரு அன்னெசரி மடைமாற்றங்கள்.
கோவில்கள், எல்லாருடைய இறை நம்பிக்கை, எல்லாருடைய ஒரு இறை ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி, இதையெல்லாம் மதிக்காதது நம்ம அரசாங்கம் கிடையாது. நம்ம அரசாங்கம் வந்து எல்லா விதமான மதங்களையும் மதிக்கும் அரசாங்கம். அதுதான் நம்ம செக்குலர் இந்தியா. செக்குலரிசம்னா வந்து பிரெஞ்சு செக்குலரிசம் நீங்க எடுத்தீங்கன்னா அவங்க எப்படின்னா ஸ்டேட்டுக்கும் ரிலீஜனுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படிப்பட்ட செக்குலரிசம் இந்தியா அது கிடையாது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லா மதங்களையும் எல்லா நம்பிக்கைகளையும் மதிக்கும் மற்றும் கொண்டாடும் ஒரு அரசாங்கம். ஸோ அதனால அரசாங்கம் வந்து ஒரு கோவிலை ஒரு நிறுவனத்தை எடுத்து நடத்துதுன்னா அதுல எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்கிற மாதிரி தான் பண்ணுவாங்க. அதுதான் உண்மையான ஒரு இறை நம்பிக்கைக்கும் அதுதான் உண்மையான சான்று. அதனால இவங்க சொல்றதெல்லாம் சும்மா கதை. அந்த கதையெல்லாம் நம்ம நம்பிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க வேண்டாம். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்கிறோம், அரசாங்கமும் தெளிவா இருக்கு. ஒரு சித்தாந்தம் இல்லாத அரசாங்கம்லாம் கிடையாது, சித்தாந்தத்தோட இருக்கிற அரசாங்கம். அந்த அந்த மடைமாற்றத்தெல்லாம் நம்ம வந்து மாட்டிக்காம இவங்க கிட்ட உண்மையான கேள்விகளை நம்ம கேட்க ஆரம்பிக்கணும். இவங்க வந்து இந்து இந்துன்னு சொல்றாங்களே, இவங்க இந்துக்களுக்கு என்ன பண்ணாங்க, இந்து பெண்களுக்கு என்ன பண்ணாங்க, இந்துக்களாக இருக்கும் தலித்துகளுக்கும் இந்துக்களாக இருக்கும் இவங்களுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்ற கேள்விகளை தான் நம்ம எடுத்து வைக்கணும். ஆனா அவங்களுக்கு என்ன தேவைன்னா நம்ம இந்த இந்து முஸ்லீம் அப்படின்னே பேசிட்டு இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுல மாட்டிக்காதீங்க, அந்த டிராப்ல போய் விழ வேண்டாம். வாழ்வியல் சம்பந்தமான கேள்விகளை ரொம்ப ஷார்ப்பா நுண்ணியமா இவங்க கிட்ட கேட்கிற பழக்கத்தை நம்ம ஏற்படுத்தணும்.